ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கேயம் மக்கள்கிட்ட நம்ம Kantha Sasti கலைக்குழு கொண்டு போறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த அரசம்பாளையம் தான். ஸோ இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட இங்கேயே அரசம்பாளையம், ஆனைக்குழிமேடு, சாவடிப்பாளையம்னு கிட்டத்தட்ட 3 குரூப் ஆயிருக்குது. அது போக காங்கேயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 குரூப் கிரியேட் ஆயிருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு விதையா இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசம்பாளையம் தான். ஸோ இந்த மாரியம்மனோட அருளாலையும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை பேருமே பரிமளக்காகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை மச்சான் கூட்டம் முன்னுக்கு என்ன பண்றாங்க. அதே மாதிரி அரசம்பாளையத்தில் ஆடிட்டு இருக்கிற அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து வள்ளி தெய்வங்களுக்கும் இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விழா கமிட்டி இருக்கிற ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பு கொடுத்தங்காட்டி தான் நம்ம Kantha Sasti கலைக்குழு கடவுளை நம்பி போயிட்டு இருக்கிற இடத்துல உங்களுடைய பாதை எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூப்பாதையாக மாற வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய், சரிந்த வயிற்றோனே ஆரடி பிள்ளையாரே, அரசடி பிள்ளையாரே நான் முகனார் தேவியரே, நாவில் சரஸ்வதியே நன்மதிக்கும் தேவியரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், காராளன் காவியந்தான் காலுந்தான் நோகாமல், வேளாளன் காவியந்தான் விக்ஸ்தினங்கள் வாராமல், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படித்து, முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படித்து, விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து வள்ளியம்மன் காவியத்தை வையகத்தில் வாடி நாங்கள் ஆட வாழ்த்தி வர கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது Kantha Sasti கலைக்குழுவின் 94வது நிகழ்ச்சியாக நமது அரசமலையம் மாரியம்மன் திடலில் இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் உங்கள் ஆடுறவங்க அத்தனை பேருமே உங்கள் வீட்டு குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க, ஆசிரியர் குழந்தை தான், வேற யாருமே இல்லை. அனைவரையும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் உங்கள் வீட்டு குழந்தையாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு சின்ன கைதட்டை கொடுத்து ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னா நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
செய்யாதான்
நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கட்டி கணபதி முன்னாடவாய்.
அதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
அதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தொந்தி வயேற்று கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
அதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாடங்கை.
இதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
இதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் தாருமையா.
அதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம் பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளு ஒரு முழம் தள்ளி நெல்லு.
இதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அதையா நானே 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 நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தண்டாபாணி எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
இதையா நானும் நம்பினே நானே நாடு தருவாய் ஒருகையான் நன்றாய் வரம் தருவாய்.
அப்படியே பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நாகி கூடராதே நல்லோ சம்மங்காதே கூட்டங்குறையாமலே ஐயனே நீ என்னை காக்கவேணே.
அப்படியே நான் உன்னை நம்பினேன் பூமலை நாதாரே நட்பாதாமே தாருவாய் என் ஐயனே பொற்பாதாமே போரிவாய்.
அதையா ஏறாதம் மலையேறி ஏழையோடை நாடி காண நடந்து வந்தேன் ஐயனே காத்தருள வேணும் ஐயா.
கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்தே குதித்து விளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
யாமே குமார பாடி மெய்யான ஐயானே நழுந்து தருவாய் ஒருகையான் நன்றாய் வரம் தருவாய்.
ஐயா பாலாடியில் அன்பாய அமர்ந்தவனே ஆறுமுக வேளாவானே என் நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா அப்பையம்மன் வாடி அதும் மேலே நீ ரொட்டி மகிரையா மணிக்கு நம்பி ஒரு கையா வகையான அம்பட்டி.
அப்படியே சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம் எங்கையனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
ஐயா நன்னானே நானாம் தானே நானாம் தானே நானே நன்னா ஓ நன்னாம் தானே நானே நன்னா.
அப்படியே வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வீடை கொடுப்பேன்.
போட்டு காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருது பாசிவன் மாலை, அட எங்கையே வானுயர நிக்கு மாலை.
அப்படியே தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா போதனானே நானே நானே நன்னா.
அப்படியே நன்றி.
ததிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோ தை. அருமை அருமை தாங்க.